Narayana அகில குரு பகவன் நமஸ்தே. சர்வத்ர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா.
प्रद्युम्नो रोक्मिणेयः स खलु तव कला शम्बरेण हृतस्तं हत्वा रत्या सहाप्तो निजपुरमहरत् रुक्मिकन्यां च धन्यां तत्पुत्रोऽथानिरुद्धो गुणनिधिरवहत् रोचनां रुक्मिपौत्रीं तत्रोद्वाहे गतस्त्वं न्यवधिमुसलिना रुक्म्यपि द्यूतवैरात्.
பிரத்யும்னோ ரோக்மிணேயः சகலு தவ கலா சம்பரேணாஹிருதஸ்தம். ஸோ ருக்மிணி கிருஷ்ணனுக்கு கல்யாணமாச்சு பார்த்தோம் நம்ம 79th சாப்டரில். ஸோ ருக்மிணிக்கும் கண்ணனுக்கும் ஒரு குழந்தை பிறக்கிறது. அவன் பேர் தான் பிரத்யும்னன் பேர். ஸோ பிரத்யும்னன் வந்து பூர்வ ஜென்மத்தில் வந்து காமதேவனாக இருந்தவன். ஓகே, ரதி காமதேவன் சொல்கிறோம் இல்லையா, மன்மதன் தான் பிரத்யும்னனாக வந்திருக்கான். அதனால ரொம்ப அழகவன். ஸோ அந்த ருக்மிணிக்கும் கண்ணனுக்கும் பிறந்த பிரத்யும்னன் யாராக்கவன்? பகவானோட அம்சம். அவன் பகவானுடைய அம்சமாக இருக்கப்பட்டவன். அவன் அப்படியே பிறந்திருக்கான். அவனை என்ன பண்ணுறான், சம்பரன் அப்படின்னு சொல்லி ஒரு அசுரன். அந்த அசுரன் என்ன பண்ணி விட்றான்னா இந்த பிரத்யும்னனை இங்கேருந்து தூக்கிட்டு போயிடுறான், கிட்னாப் பண்ணி கொண்டு போயிடுறான். கொண்டு போயிட்டு அவங்ககிட்டே கொஞ்சம் காலம் வச்சுட்டு இருப்பான் அந்த பிரத்யும்னனை. ஸோ அங்கேயே பிரத்யும்னன் வளர்ந்துட்டு இருக்கான். வளர்ந்த பின்ன என்ன பண்ணுறான்னா அந்த சம்பரனுக்கு வந்து ரதி சொல்லி பேர், அவன் பொண்டாட்டி பேர். இந்த ரதி யாரு? மன்மதனுக்கு பொண்டாட்டியாக இருந்தா இல்லையா, இந்த மன்மதனை வந்து சிவன் அப்படியே எரிச்சு விட்றா இல்லையா தன்னோட முக்கண்ணு திறந்து. அதனால அந்த ரத்தியும் அதே ரத்தி தான் இவளிங்க, இவளுக்கும் இங்கே ரத்தி தான் பேர். ஸோ அந்த ரத்திக்கு இந்த பிரத்யும்னனை பார்த்தப்ப தெரிஞ்சு விடுறது, ப்ரீவியஸ் ஜென்மத்தில் வந்து என்னோட ஹஸ்பண்டாக இருந்த அந்த மன்மதன் தான் இவன் சொல்லி. அதனால அந்த ரத்தி என்ன பண்ணுறாளாம், பிரத்யும்கிட்ட சொல்லிவிட்டு அங்கேருந்து அவ அந்த சம்பரனை கொல்ல சொல்லி விடுறா. பிரத்யும்னன் வந்து சம்பரன் அந்த அசுரனை கொன்னுட்டு ரத்தியையும் கூட்டின்னு அங்கேருந்து தன்னோட புறமான துவாரகாபுரிக்கு வந்து விடுறானா இவளையும் கூட்டிண்டு. ஸோ துவாரகாபுரத்தில் வந்து விடுறான். துவாரகாபுரத்தில் என்ன ஆகுது, அங்கே ரொம்ப தன்யையான, தன்யனா ரொம்ப நல்லவளா, ரொம்ப அழகான ருக்மி. ருக்மி யாராக்கும் ருக்மிணியோட பிரதர் மாமா. அப்போ இந்த பிரத்யும்னனுக்கு மாமா. ஸோ மாமாவோட பொண்ணு அவருக்கு தான் ருக்மாவதின்னு பேர். அந்த ருக்மாவதி என்ன பண்ணுறான்னா இந்த பிரத்யும்னன் கிட்னாப் பண்ணி கொண்டு வந்து விடுறான். கொண்டு வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிறான், மாமா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஸோ பிரத்யும்னனுக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது, அவன் பேர் தான் அனிருத்தன்னு பேர். ஸோ அனிருத்தன் எப்படி இருக்கானா, ரொம்ப குணசாலியாக இருக்கான். ஸோ அவன் ருக்மியோட அவன் என்ன பண்ணுறான், ருக்மியோட போத்தி, ருக்மி பௌத்ரி, பௌத்ரினா கிராண்ட் டாட்டரு, அவள் பேர் ரோச்சனா பேர். அந்த ரோச்சனாவை இந்த அனிருத்தன் அவனும் அபகாரம் பண்ணி கொண்டு வந்துவிடாங்க, கிட்னாப் பண்ணி அவளையும் கொண்டு வந்து அந்த ரோச்சனாவை அனிருத்தனும் கல்யாணம் பண்ணிக்கிறான். ஸோ அந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வேண்டி அவன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணுறான். அந்த இடத்துக்கு தத்ரோத்வாகே கதஸ்துவம் நெவதி முசலினா ருக்மியபி தியூத்த வைராத்து. அந்த இதில் வந்து கல்யாணத்தில் அவெல்லாம் கிருஷ்ணனும் எல்லாரும் போகிறான். கிருஷ்ணன் ருக்மிணி எல்லாம் என்ன பேரனோட கல்யாணம் இல்லையா, அதெல்லாம் பார்க்கறதுக்கு இவ போகிறான். போகிற சமயத்தில் என்ன ஆகுது, அங்கே வந்து அந்த இவ விளையாடுறா. அங்கே வந்து பலராமன் வந்து இந்த இது விளையாடுறா, என்னது இந்த சோகி விளையாடுவா இல்லையா, கேம்பிளிங். அது விளையாடி அதில் தோத்து விடுறான் பலராமன். அதனால கோபத்தால் என்ன பண்ணி விடுறானா, அந்த ருக்மியை வந்து தலையை வெட்டி கொன்று விடுறான். ஸோ அவனுக்கு பயங்கர கோபம் வந்து விடுறது. இந்த கல்யாணம் சந்தர்ப்பத்தில் இந்த இதெல்லாம் நடக்கிறது. ஸோ அப்படி அனிருத்தனுக்கும் இந்த இவளுக்கும் ரோச்சனாக்கும் கல்யாணம் ஆகிறது.
बाणस्य सा बलिसुतस्य सहस्रबाहोः माहेश्वरस्य महिता दुहिता किलोषा त्वत्पौत्रमेनमनिरुद्धमदृष्टपूर्वं स्वप्नेऽनुभूय भगवन् विरहातुराभूत्.
ஸோ பாணஸ்ய சா பலிசுதஸ்ய சஹஸ்ரபாஹோஹோ. இங்கே பலி மகாராஜா யாரு? பிரகலாதனோட பேரன் இல்லையா? ஸோ இவனோட புள்ளை, பலியோட புள்ள பேர் தான் பாணன் பேர். ஸோ பாணன் எப்படி இருக்கான்? பாலஸ்ய சா பலிசுதஸ்ய சஹஸ்ர பாஹோஹோ. சஹஸ்ரம்னா 1000, அவனுக்கு 1000 கைகளாம் இந்த பாணன் சொல்லப்பட்ட அசுரனுக்கு. மாகேஸ்வரஸ்ய மஹிதா துஹிதா கிலோஷா. இவன் யாராக்கும் பெரிய சிவபக்தன், எப்போதுமே சிவனை தியானிச்சுட்டு இருக்கிறதுனால சிவன் வந்து இவனுக்கு நிறைய வரங்கள் எல்லாம் கொடுத்துருக்கான். வரமெல்லாம் சிவன் வந்து இவனோட ஊரையே காக்க போறான். அந்த மாதிரி வரத்தை வாங்கிட்டு இருக்கிறவனாக்கும் இந்த பாணன் சொல்லப்பட்ட அசுரன். இவனுக்கு வந்து தொத் பௌத்திரமேன அனிருத்தம் அதிருஷ்ட பூர்வம். இவனுக்கு ஒரு பொண்ணு இருக்கான், நல்லா சகுண சம்பன்னையான ஒரு பொண்ணு, ரொம்ப அழகான பொண்ணு. அவள் பேர் உஷா பேர் அந்த பொண்ணுக்கு. ஸோ அவள் வந்து தத் பௌத்ரா, உன்னோட பௌத்திரன் யாராக்கும் அனிருத்த அதிருஷ்ட பூர்வம். அனிருத்தன் இல்லையா, கிருஷ்ணனோட பேரன் பேரு அனிருத்தன், இப்போ பார்த்தோமே மேல. ஸோ அனிருத்தனை இவள் வந்து அதிருஷ்ட பூர்வம் முன்னால பார்த்துட்டே இல்லை. ஆனா ஸ்வப்னேன பூய பகவன் விரஹாத்து ராபோத். இவள் தூங்கத்தை அவள் ஒரு சொப்னம் பார்க்குறா. அந்த சொப்னத்துல இந்த அனிருத்தனை பார்த்துருப்பாள். அதனால அந்த சொப்னத்துல பார்த்து அவனோட அழகிலே அவள் மயங்கி அவனை லவ் பண்ண தொடங்கிவிடுறான். அவள்கிட்ட அவன்கிட்ட காதல் இவளுக்கு, யாருக்கு? இந்த உஷா சொல்லப்பட்ட பாணனோட பொண்ணுக்கு. ஆனால் அவள் முன்னால வந்து அனிருத்தனை பார்த்துட்டே இல்லை, வரும் சொப்னத்துல தான் பார்த்துருக்காளாம். சொப்னத்துல பார்த்தே அவள் அவனை காதலிக்க தொடங்கியாச்சு.
योगिन्यतीव कुशला खलु चित्रलेखा तस्या सखी विलिखति तरुणानशेषान् तत्रानिरुद्धमुषया विदितं निशायाम् आनेष्टयोगबलतो भवतो निकेतात्.
யோகின்ய தீவ குஷலா கலு சித்திரலேகா. இந்த உஷா சொல்லப்பட்ட அந்த ராஜகுமாரிக்கு ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டு. அந்த ஃப்ரெண்டு பேர் தான் சித்திரலேகா பேரு. பேருக்கு தகுந்தா போல சித்திரலேகான்னு என்னது, சித்திரம்னா சித்திரம் எழுதுறது, லேகான்னா சித்திரத்தை எழுதப்பட்டவள். அவளுக்கு பேரு தகுந்த மாதிரி அவள் எக்ஸ்பர்ட் இன் அந்த போட்ரி ஆட் பண்ணுவாள் இல்லையா, ஒருத்தரை சொன்னா அந்த மாதிரி வரைஞ்சு கொடுப்பாள். அந்த மாதிரிலாம் ரொம்ப நிப்புணை அவள், எக்ஸ்பர்ட்டாக இருந்தா. ஸோ அவளும் அது வேற, அதுவும் அல்லாதக்கு அவள் தஸ்யாசக்கி, அவள் என்ன பண்றா, அவள் யோகின்ய தீவா, ஒரு யோகினி வேற, யோகம் எல்லாம் மீன்ஸ் அந்த யோகா சக்தி அவளுக்கு தெரியும். அந்த மாதிரி உள்ளவள் என்ன பண்றாளாம், தஸ்யா சகி விலிகதி தருணான சேஷான். இந்த இவள் வந்து உஷா சொல்றா அவளோட க்ளோஸ் ஃப்ரெண்டான சித்திரலேகாட்ட, சித்திரலேகா இந்த மாதிரி நான் தூக்கத்துல ஒரு அழகான ஒருத்தனை பார்த்தேன், அவனை பார்த்து எனக்கு அவன்கிட்ட காதல் ஆயிடுத்து, அவனை தான் கல்யாணம் பண்ணிட்டா அவனை தான் பண்ணிக்கணும்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனால் அவனை நேரிட்டு பார்த்துட்டு இல்லை. அதனால இவள் சித்திரலேகா வந்து நல்லா வரையப்பட்டவளானதுனால அவள் தருணான சேஷான், நிறைய தருணன்மார், தருணமா யூத்து, ஒரு யங் ஏஜ் உள்ள பையனோட படமெல்லாம் வரைஞ்சு வரைஞ்சு காட்டுறான். இது இப்படி இப்படி இருப்பேன் நான், அப்போ அவள் சொல்லா மூக்கு இப்படி இருக்கு, கண் இப்படி இருக்கு, முடி இப்படி இருக்கு எல்லாம் அவள் சொல்றான். அவள் வரைஞ்சு வரைஞ்சு காட்டுறா. இப்போ வரையறது என்ன ஆகுது, அதில் ஒரு யுவா ஃபோட்டோ வந்து பார்த்தா இவள் நினைச்சா அதே அனிருத்தனா இருப்பன். அப்போ அவள் சொல்றா, இவனை இந்த மாதிரி தான் நான் பார்த்தேன் சொப்னத்துல அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்போ அந்த பார்த்த உஷா வந்து அவனை மனசுலேயே நினைச்சுட்டு இருக்கா இல்லையா. அதனால சித்திரலேகா என்ன பண்றாளா, அவளை ஒரு யோகினி சொன்னேனே, அந்த யோக சக்தி யோக பலத்தோ அவளுக்கு யோக பலம் இருக்கிறதுனால அவளை என்ன பண்றாளாம், அந்த அனிருத்தனை அவனோட பவனத்திலேருந்து அவன் எங்கே இருக்கா பார்த்து அவள் அந்த யோக சக்தினால கண்டுபிடிக்கிறா. அந்த அவனை தன்னோடு இந்த உஷா எங்கே இருக்காளோ அந்த பவனத்துக்கு நிகேதா தங்க வந்து கொண்டு விட்டு விடுறாளாம். அந்த மாதிரி பவர் இருக்கு அந்த சித்திரலேகாக்கு. ஸோ இவள் யாரை நினைச்சாலோ அதே ஆள் அவளுக்கு கிடச்சி விடுறான். அவன் தூங்கிட்டு இருப்பான் அவனோட பவனத்துல, எங்கே Dwaraka ல. அங்கேருந்து அவனை அங்கேருந்து இவன் இருக்கிற இடத்துக்கு வந்து, இவனோட இடத்து பேரு சோனிதபுரம் பேரு, அந்த இடத்துக்கு அவள் ஷிஃப்ட் பண்ணி வச்சு விடுறான் அவனை. அப்போ அனிருத்தன் வந்து இப்போ இந்த உஷாவோட பவனத்துல வந்து இருக்கான்.
கன்யாபுரே தைதயா சுகமாரமந்தம் சைனம் கதம் ச ந பபந்துஷி சர்வபந்தௌ ஸ்ரீநாரதோக்த ததுதந்த துரந்தரோஷைஹ த்வம் தஸ்ய சோணிதபுரம் யதுபிர்ன்யருந்தாஹ.
கன்யாபுரே தைதயா சுகமாரமந்தம். ஸோ இந்த சித்திரலேகா இவனை அந்த யோக பலத்தால கொண்டு வந்து உஷாவோட பவனத்துல கொண்டு விட்டுடுறா. அங்க யார் இருக்கா, கன்யாபுரே தைத்தயா, கன்னிகள் நிறைய லேடிஸ் இருக்கிற இடம் அந்தப்புறம், அதுக்கு சொல்லுவோம் அந்தப்புறம், லேடிஸ் இருக்கிற இடம். அந்த அந்தப்புறத்துல நிறைய லேடிஸ் இருக்கா. அங்க அனிருத்தன் எப்படி இருக்கானா, சுகமார மந்தம், சுகமா இருந்துட்டு இருக்கான். கொஞ்ச நாள் ஆச்சு வந்துட்டு. ஒரு நாள் அந்த பாணாசுரன் என்ன பண்றான், சைனம் கதஞ்சன பமுந்துஷி சர்வபந்தௌ. இவன் வந்து சிவனுக்கு ரொம்ப பிரியப்பட்டவன், ஏன்னா பெரிய சிவபக்தன். அதனால சிவன் இவனுக்கு நிறைய வரங்கள் கொடுத்த இதுல ஒரு இன்னொரு வரம் என்ன கொடுத்துருக்கான்னா, நானே உன்னோட ஊரை காவல் காப்பேன், சிவன் தான் அங்கே செக்யூரிட்டி கார்டு அவன் அந்த சோனிதபுரத்துக்கு, அந்த மாதிரி வரத்தையும் கொடுத்துருக்கான். எப்படி ஆனா தெரிஞ்சுன்னு விடுறான் இந்த பாணாசுரன், இந்த உஷாவோடு கூட வேற யாரோ இருக்கான்னு அவனுக்கு தெரிஞ்சு விடுறது.
அப்போ என்ன ஆகுது, அவன் போய் பார்க்குறான்னு பார்த்தா ஒரு புருஷன் அவ கூட இருக்கிறத பார்த்ததும் அவனை கொண்டு கட்டி போட்டு விட்றானா. கட்டி உள்ள ஒரு ஜெயில் மாதிரி எடுத்து அந்த இடத்துல உள்ள வச்சு விட்றான். அப்போ யார் வராங்க? ஸ்ரீநாரதோக்த ததுதந்த துரந்த ரோஷைஹி. நாரதர் அங்க வரா, அவர் அனிருத்தனை பார்க்கறா. அனிருத்தன் யாரும் அவருக்கு தெரிஞ்சாச்சு, கிருஷ்ணனோட பேரனாக்கும் இவன் சொல்லி பாணாசுரங்கிட்ட சொல்றான். அதனால பாணாசுரன் என்ன பண்றான்னா, அதை கேட்டு பாணாசுரன் பயங்கர கோபம் வருது அவனுக்கு. அதனால கிருஷ்ணனுக்கும் பாணாசுரனுக்கும் யுத்தம் நடக்க போறது இப்போ. அதனால அவன் இந்த இவனை உள்ள கட்டி போட்டு வச்சு விடுறான். கிருஷ்ணனுக்கும் மெசேஜ் போயிடுறது, இந்த மாதிரி கிருஷ்ணனோட பேரான அனிருத்தனை கட்டி போட்டிருக்கான்னு சொல்லி. அதனால கிருஷ்ணன் அங்க வரான். பாணாசுரனுக்கும் யுத்தம், இவனுக்கும் யாருக்கு கிருஷ்ணனுக்கும் யுத்தம் ஆரம்பிச்சது இப்போ. ஓகே, யதுபிர் நெருந்தாகா யுத்தத்தை அவ ஆரம்பிக்கிறா.
पुरीपालशैल प्रियदुहितृनाथोऽस्य भगवान् समं भूतव्रातैः यदुबलमशङ्कं निरुरुधे महाप्राणो बाणो झटिति युयुधानेन युयुधे गुहः प्रद्युम्नेन त्वमपि पुरहन्त्रा जघटिषे।
புரீபாலசைல பிரிய துஹிது நாதோஸ்ய பகவான். ஸோ புரீபால சைலனா, சைலன்னா பார்வதி, பார்வதியோட பிரியப்பட்டவனாரு சிவன். அதுக்கு தான் சிவனுக்கு தான் பேர் புரீபால சைல பிரியா சொல்லிட்டு. ஸோ சிவன் இங்கே என்ன பண்ணுறான், அந்த சோனித்தபுரம், இந்த பாணாசுரன் ஊர் பேர் தான் சோனித்தபுரம். இந்த சோனித்தபுரத்தை சிவன் சொல்லியிருக்கானே, நான் தான் என்னோட ஊரே காவல் காப்பேன்னு சொல்லி. ஸோ காவலாளியாக நிற்கிறான் சிவன். அந்த காவல்காரனாக இருக்கப்பட்ட சிவன் என்ன பண்ணுறான்னா, பூதம் சிவகணங்கள் இருக்குல்ல, பூத கணங்கள், அந்த பூத சமூகங்கள் கூட இப்போ யாதவர் குலத்துலேருந்து, கிருஷ்ணனோட குலம் தான் யது குலம். ஸோ யாதவர் குலத்துலேருந்து நிறைய பேர் யுத்தம் பண்ணுறதுக்கு வந்திருக்கா. ஸோ சிவன் என்ன பண்ணுறான்னா, அந்த யாதவர் கூட கூடி எந்த சிரமமும் இல்லாதக்கே அவளெல்லாம் தடுத்து நிற்க வைக்கிறா. அவளை எங்கேயும் போக விடாதக்கே ஒரு இடத்துல தடுத்து நிற்கிறாளாம். அப்போ என்ன ஆகுது, மகா பிராணோ பாணோ ஜட்டிதி யுதானே யுதே. இவன் வந்து மகா பலசாலியான பாணனும் இந்த யாதவ குலத்துல ஒரு சத்யகின்னு ஒருத்தன் இருப்பன், அவன் கூட இந்த பாணாசுரன் யுத்தம் பண்றான். ஓகே, பாணாசுரனோட கூட்டம் சத்யகி கூட யுத்தம் பண்றது. குஹனாரு முருகன், முருகன் தான் எப்பவுமே அந்த சீஃப், சோல்ஜரோட சீஃப் அவன். ஸோ குஹன் வந்து பிரத்யும்னன் கூட யுத்தம் பண்றான். அதுபோல கிருஷ்ணன் வந்திருக்காளேங்க, குஹா பிரத்யும்னேன துவமபி, நீ வந்து புரஹந்திரா ஜெகட்டிஷே, புறத்தை ஹரித்தவன். ஓகே, திரிபுராரியான சிவன் கூட கிருஷ்ணன் யுத்தம் பண்றான் இங்க. ஸோ அந்த பாணாசுரன் வந்து சத்யகி சொல்லப்பட்ட அந்த எதுக்குலத்தோடு சீஃப், அவன் கூட யுத்தம் பண்றான். முருகன் கூட குஹன் கூட பிரத்யும்னன் யுத்தம் பண்றான். கிருஷ்ணன் வந்து திரிபுராரியான சிவன் கூட யுத்தம் பண்றான். அந்த மாதிரி கம்பீரமா அந்த சோனிதபுரத்துல யுத்தம் ஆரம்பிச்சிருக்கு.
निरुद्धा मुमुहुषि तवास्त्रेण गिरिशे द्रुता भूता भीताः प्रमथकुलवीराः प्रमथिताः परास्कन्दत्स्कन्दः कुसुमशरबाणैश्च सचिवः सकुम्भाण्डो भाण्डं नवमिव बलेनाशु बिभिदे।
நிருந்தா சேஷாஸ்திரே முமுகுஷி தவாஸ்திரேண கிரிஷே. எடுக்கப்பட்ட எல்லா அஸ்திரங்களையும் கண்ணன் நிறுத்தி விடுறாளாம். எல்லாம் முன்னால் நின்று என்ன அந்த மிசைல்ஸ் வருது இல்லையா, நிறைய மிசைல்ஸ் மாதிரிக்கும் வருது ஒரு ஒரு அஸ்திரங்களும் சிவன் ஏரியா போடுறதெல்லாம், அதெல்லாம் தடுத்து கண்ணன் நிறுத்தி விடுறான். ஸோ பகவான் உன்னோட அஸ்திரத்தால அந்த சிவன் என்ன ஆயிடுறான்னா மயக்கம் போட்டு விழுந்து விடுறாளாம். ஓகே, தவாஸ்திரேன கிரீஷே, கிரீஷன்னா சிவன் மூர்ச்சை இல்லாத கீழே விழுந்து விடுறான் மயக்கத்துல. அதனால என்ன ஆயிடுறது, அந்த பூத கணங்கள்லாம் துருதா பூதா பீதாக, பீதானா பயப்படுறது, தன்னோட மெயின் ஆளே விழுந்துட்டா இல்லையா, அதனால பயந்துட்டு அந்த பூத கணங்கள் எல்லாம் பிரதம குல வீரா பிரமதிதாக, அந்த பிரதம கணங்கள் எல்லாம் நிறைய ஓடி போயிடுறது, சிலதெல்லாம் விழுந்து அப்படியே போயிடுறதாம், மரணம் அடைஞ்சு விடுறது. அப்புறம் என்ன ஆகுது, புரஸ்கந்த ஸ்கந்தஹா குசுமசர பாணைஷ சச்சிவஹா. அந்த ஸ்கந்தன், ஸ்கந்தன்னா முருகன். ஓகே, பிரத்யும்னன் கூட யுத்தம் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறான் அப்போ, ஏன்னா அவ அப்பாவே விழுந்து விடுறான் இல்லையா, அதனால நம்ம தோத்துட்டோமோ நினைக்கிறா. இதெல்லாம் அப்போ பட்டதிரி சொல்றா, இதெல்லாம் பகவானே உன்னோட லீலை தானே, நீ பண்ற லீலை தானே இதெல்லாம். ஏன்னா சிவனும் விஷ்ணுவும் ஒண்ணுதான், வேற வேற கிடையாது. ஆனா ஒரு லீலை என்னத்துக்குன்னா இந்த லீலை பண்றான்னு அடுத்ததுல வருது. ஸோ அவனோட மந்திரியான ஒரு மந்திரி பேரு கும்பாண்டன் பேரு. அதான் வந்து சகும்பாண்டோ பாண்டம், பாண்டம்னா பாத்திரம். ஓகே, சகும்பாண்டோ அந்த கும்பாண்டன் சொல்லப்பட்டவன் புதுசா செய்யற ஒரு பானை. ஓகே, மண் பானை பண்றோம் இல்லையா, பாட்டு, அந்த பாட்டு மண் பானை அந்த ஃபர்ஸ்ட் பண்ணப்ப எப்படி இருக்கும், அந்த மண்ணு பச்சையா இருக்கும், அதனால கீழே போடுறதுக்கு முன்னால் அமுத்தினாலே உடஞ்சு விடும் இல்லையா. அந்த மாதிரி இந்த கும்பாண்டன் என்ன பண்றான்னா பலராமனால அவன் உடைக்கப்பட்டவன் ஆயிடுறான். That means அவனோட மெயின் ஆள் இருக்கான் இல்லையா, அந்த மந்திரியானவன், அவனை வந்து பலராமன் எப்படி புதிய பானையை நம்ம ஈஸியா உடைக்கிறாமோ அந்த மாதிரி அந்த கும்பாண்டன் சொல்லப்பட்ட மந்திரியையும் புதுசா செய்த பானையை எப்படி உடைக்கிறோமோ அந்த மாதிரி பலராமன் அவனை நாசமாக்கி விடுறானாம். அந்த மாதிரி அந்த கும்பாண்டன் சொல்லப்பட்ட மந்திரி, இவன் பாணாசுரனோட மந்திரி, அவனும் மரணத்தை அடையறான்.
चापानां पञ्चशत्या प्रसभमुपगते छिन्नचापेथ बाणे व्यर्थे याते समेतो ज्वरपतिरशनैरज्वरी त्वज्वरेण ज्ञानी स्तुत्वा तदत्त्वा तव चरितजुषां विज्वरं सज्वरोगात् प्रायोऽन्तर्ज्ञानवन्तोऽपि च बहुतमसा रौद्रचेष्टा हि रौद्राः।
சாப்பானா பஞ்சசத்யா பிரசபமுபகதே சின்ன சாப்பேத பானே. பாணாசுரன் வந்து சாப்பானா, சாப்பானா தனுசு, அம்பும் வில்லும், எத்தனை பஞ்சசத்யா 5 into 100, 500 தனுசுகளால வேகமா அந்த யுத்த பூமிக்கு உபகதே வரானாம், வந்து சேர்றானுங்க. அவனோட 500 பானங்களையும் கண்ணன் என்ன பண்ணி விடுறான், பொடி பொடி ஆக்கி விடுறானா. வெர்த்தே யாத்தே சமேத்தோ, அதெல்லாம் பொடி ஆயிடுறது. அந்த பாணன் கூட வேற என்ன வந்திருக்கு, ஜுவரபதி ரசனைஹி அஜ்வரி தொஜ்வரேனா. பாணன் கூட சைவ ஜுவரம், சைவ ஜுவரம் சிவன் கூட வந்த அந்த ஒரு கணங்கள், அதுலேருந்து வரப்பட்ட ஒரு இதுதான் அந்த ஜுவரம் சொல்றது சொன்ன பாக்டீரியா மாதிரி அந்த ஜுவரம் கூட வந்தது. அப்போ பகவானோட ஜுவரமான வைஷ்ணவ ஜுவரம், இது சைவ ஜுவரம், அது வைஷ்ணவ ஜுவரம். ஸோ வைஷ்ணவ ஜுவரம் என்ன பண்ணிட்டு சைவ ஜுவரத்தை தடுக்கிறது, அதை பக்கத்துல வரவிடலை, தடுத்துடுறது. அதை பார்த்து அந்த சைவ ஜுவரம் என்ன பண்ணித்தான், பகவானை சுதிக்கப்பட்டதான். அந்த எல்லா சைன்யம் சுதிக்கிறது பகவானை. ஓகே, ஸோ விஜ்வரம் ஆயிட்டா. விஜ்வரம்னா ஜுவர பீடை இல்லாதக்கு ஆயிடுறாவாலாம், அது ஒன்றும் பண்றதில்லை, ஏன்னா பகவானை அவர் ஜபிக்கிறா அதனால. ஸோ அந்த சைவ ஜுவரம் என்ன பண்றது, அங்கேருந்து விட்டு போயிடுறதா. ஸோ இங்க என்ன சொல்றா, ஞானி ஸ்துத்வா தத்வா தவ சரித ஜுஷா விஜ்வரம் ச ஜ்வரோகாத்து. எல்லாம் பகவான் யாருன்னு அவருக்கு தெரியும், சிவனுக்கு தெரியும் இல்லையா? ஆனா இங்க சிவனும் விஷ்ணு ஒண்ணுதான் சொல்லி காட்டி கொடுக்குறா. ஸோ எல்லாம் தெரிஞ்சுட்டு இருந்தும் அந்த எல்லா ஞானமா உள்ள அந்த ரௌத்ர கூட்டம் என்ன பண்றது, அதுக்கு வந்து என்ன ஜாஸ்தி, தமோ குணம், பகு தமசா, தமோ குணம் ஜாஸ்தி ஆனதுனால, அந்த தமோ குணம் இருக்கிறதுனால தான் அது ரௌத்ர சேஷ்டாகி ரௌத்ராகா, அந்த ரௌத்ர சேஷ்டையை ஆரம்பிக்கிறது சொல்லி சொல்றான். இல்லாட்டா அவளுக்கு முன்னாலே விட்டு கொடுத்துருக்கலாம். ஆனா அந்த தமோ குணம் அதிகமா இருக்கிறதுனால அந்த சிவஜுவரம் என்ன பண்ணிட்டு யுத்தம் பண்றதுக்கு வந்தது. ஆனா வந்தப்ப அதுக்கு தெரிஞ்சு விடுறது வைஷ்ணவ ஜுவரம் யாரும் இல்லை, அது மகாவிஷ்ணு தான் சொல்லி. அதனால அவரை ஸ்துதி பண்ணிட்டு அவளை விஜ்வரம், அதை ஜுவரம் இல்லாதக்காக்கிட்டு அங்கேருந்து போயிடுறாளாம். ஆனா ஞானியான எல்லாருக்குமே தெரியும். ஆனா கூட அந்த தமோ குணம் அதிகமானதுனால அவ யுத்தத்துக்கு வரா சொல்லி சொல்றா இங்கே.
बाणं नानायुधोग्रं पुनरभिपतितं दर्पदोषाद्वितन्वन् निर्लूना शेषदोषं सपदि बुबुधुषा शङ्करेणोपगीतः। तद्वाचा शिष्टबाहो द्वितयमुभयतो निर्भयं तत्प्रियं तं मुक्त्वा तद्दत्तमानो निजपुरमगमः सानिरुद्धः सहोषः।
பாணம் நானாயுதோக்ரம் புனரபிபதிதம் தர்ப்பதோஷாத்விதன்வன். ஸோ பாணன் விதவிதமான ஆயுதத்தை கொண்டு வரான் யுத்தம் பண்றதுக்கு. வந்தப்ப என்னாருது, பகவான் என்ன பண்றா, அவனோட தர்ப்ப தோஷா, அவனுக்கு பயங்கர அகங்காரம் இருக்கும். அந்த தர்ப்பத்தை நாசமாக்கிறதுக்கு தான் இந்த லீலையை பண்ணியிருக்கா. எதனால அகங்காரம் அவனுக்கு? அவனுக்கு எத்தனை கைகள் இருந்தது? 1000 கைகள் இல்லையா? அந்த 1000 கை இருக்குன்னு சொல்லி அகங்காரத்தோட இருந்தான். அந்த கைகள் எல்லாம் வெட்டி விடுறானாம் பகவான். அதனால அவனோட தோஷங்கள் எல்லாம் நீங்கி விடுறது, தோஷம் இல்லாதக்கு ஆயிடுறது அவனுக்கு. அப்போ சிவன் என்ன பண்றா, நிர்லூனா சேஷ தோஷம், அவனோட சேஷ தோஷம் என்னெல்லாம் தோஷம் இருந்தா எல்லாம் போயிடுறது. சபதி பகுதுஷா சங்கரே நோபகீதா, சங்கரன் அவனுக்கு உபதேசம் பண்றா, பாணனுக்கு உபதேசம் பண்றா. என்ன சொல்றா, இது வந்து இவ கிருஷ்ணனாக்கும், இது சாட்சாத் குருவாயூரப்பனாக்கும் சொல்லி எல்லாம் பகவானை பத்தி சொல்லி கொடுக்குறா. தத்வாச்சா சிஷ்டபாஹு த்விதயம் உபயத்தோ நிர்பயம் தத்பிரியம் தம். அதை கேட்ட பாணன் பகவானை ஸ்துதி பண்றானா, குருவாயூரப்பனை ஸ்துதிக்கிறான். ஸோ பகவான் என்ன பண்றா, அவனுக்கு ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு கைகளை மாத்திரம் வைக்கிறா, பாக்கி உள்ள எல்லா கையையும் வெட்டி விடுறா அவனோட. இந்த பாக்கி ரெண்டு ரெண்டு நாலு பாகுக்களோட அவன் இருக்கான், அந்த பாகுக்களை மாத்திரம் வச்சுருக்கான். அதனால அவனுக்கு அகங்காரம் போயிடுறதாம் அந்த கையெல்லாம் வெட்டினதுனால. ஆனா அவனே ஒன்றும் அவனுக்கு பனிஷ்மெண்ட் ஒன்றும் பகவான் கொடுக்கறது இல்லை. ஆனா பாணன் என்ன பண்றானா, முக்துவா தத்தத்தமானோ நிஜ தத்வாச்சா சிஷ்டபாகு த்விதய, த்விதயனா ரெண்டு ரெண்டு கைகளை கொடுத்து நிர்பயம் தத்பிரியம் தம், அவனுக்கு ஆசீர்வாதத்தையும் கொடுக்கறா. முக்துவா தத்தத்தமானோ, அவன் என்ன பண்றான், தன்னோட பொண்ணான உஷாவை பகவானோட பேரனான அனிருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறான். அதை கொடுத்து கல்யாணம் பண்ணிட்டு நிஜபுரம் அகமாக, அவனோட நிஜபுரம்னா அவனோட ஊரான Dwaraka க்கு அனிருத்தனையும் உஷாவையும் கூட்டிட்டு கண்ணன் துவாரகாதீசத்துக்கு கிளம்பி போறான், துவாரகாபுரிக்கு போறான்.
मुहुस्तावच्छक्रं वरुणमजयो नन्दहरणे यमं बालानीतौ दवदहनपाले निलसखं विधिं वत्सस्ते ये गिरिशमिह बाणस्य समरे विभो विश्वोत्कर्षी तदयमवतारो जयति ते।
முகுஸ்தாவச்சக்கரம் வருணமஜயோ நந்தஹரணே. இங்க வந்து பட்டதிரி பகவானுக்கு ஜெய் பண்றா. ததயம் அவதாரோ ஜெயதி தே, பகவானே உன்னோட இந்த எல்லா அவதாரமும் சிரேஷ்டமான அவதாரங்கள் எல்லாத்துக்கும் நான் ஜெய ஜெய் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்றா. என்னத்தினால ஜெய் பண்றா? முகுஸ்தா வச்சக்கரம் வருணமஜயோ நந்தஹரணே. நீ வந்து ஃபர்ஸ்ட் யாரை, இவனை இந்திரனை ஜெயிக்கிறா. எப்போ இதை எடுக்கிறா இல்லையா, மலையை தூக்குறா இல்லையா, கோவர்தனகிரியை. ஸோ இந்திரனே அந்த மாதிரி ஜெயிச்சாய் நீ. வருணமஜயோ நந்தஹரணே, நந்தனை ஹரணம் பண்ற, நந்தனை கிட்னாப் பண்றான். யாரு? வருண பகவான். நந்த மகாராஜை கொண்டு போயிடுறா இல்லையா? அப்போ வருணன் கிட்ட போய் நந்தராஜாவை கொண்டு வந்து வருணனை நீ ஜெயிச்சாய். அதே மாதிரி என்ன பண்றா, யமம் பாலா நீத்தோ, யமலோகத்துக்கு போய் குழந்தைய கூட்டின்னு வர. யாரோட குழந்தைய? அவரோட குருவான சாந்தீபனி முனியோட குழந்தைய கூட்டின்னு வரல. குருதட்சணை கேட்டப்போ அவ குரு பத்னி சொல்றா, நீ வந்து என்னோட குழந்தைய கூட்டிட்டு வா சொல்லி. ஸோ யமலோகத்துக்கு போய் குரு புத்திரனை கொண்டு வரதுனா நீ யமனையும் ஜெயிச்சாய். அதே மாதிரி தவதகன பானே நிலசகம், நீ வந்து அந்த தவதகனத்தை குடிச்சாய், மீன்ஸ் அக்னியை குடிக்கிறாய். அந்த தவதகனம் எரியறது இல்லையா, அந்த சமயத்துல அக்னியை பகவான் குடிக்கிறார், அதனால அக்னியை நீ ஜெயிச்சாய். அதே மாதிரி என்ன பண்றா, விதிம், விதிம்னா பிரம்மா, பிரம்மதேவன், விதிம் வத்சசேதே கிரிஷ மிக கிரிம் வத்சசே, கிரி இவரே அரே பிரம்மதேவனே ஜெயிக்கிறா. எப்போ கோகுலம் எல்லாம் திருடின்னு போயிடுறா இல்லையா, அந்த 51ஆவது சாப்டர்ல பார்த்தோமே. அதுக்கப்புறம் இந்த வனபோஜனத்துக்கு அப்புறம் அந்த கோக்களை பசுக்களை எல்லாம் கொண்டு போயிடுறா இல்லையா, கண்ணுக்குட்டி அந்த குழந்தைகள் எல்லாரையும் கொண்டு போயிடுறா பிரம்மன். ஒரு வருஷம் வச்சுக்கிறா. அதுபோல அந்த ஒரு வருஷம் ஃபுல்லா கிருஷ்ணன் எல்லா வீட்டுலேயும் பசுவாயிட்டும் கண்ணாயிட்டும் குழந்தைகளாயிட்டும் அவளோட வாட்டர் பால் டிஃபின் பாக்ஸ் எப்படி இருந்தது, பேக் எப்படி இருந்தது, அந்த மாதிரி மாறி விடுறா பாருங்கோ. அதனால பிரம்மனை நீ குழந்தை காரணம் நீ அதை ஜெயிச்சாய். அதுபோல இங்க வந்து நீ யார் கூட ஜெயிச்சாய், சிவனை ஜெயிக்கிற. எப்படி பாணஸ்ய சமனே, பாணனோடு கூட யுத்தம் பண்றத நீ சிவனையும் ஜெயிக்கிற. ஸோ இந்திரனை ஜெயிச்சாய், வருணனை ஜெயிச்சாய், அப்புறம் வந்து யமனை ஜெயிக்கிறாய், அக்னிதேவனை ஜெயிக்கிறாய், பிரம்மாவை ஜெயிச்சாய், இங்க மகா இவரை வந்து சிவபகவானை நீ ஜெயிச்சாய். அதனால உன்னோட அவதாரங்கள்லாம் ரொம்ப சிரேஷ்டமான அவதாரங்கள். அந்த அவதாரத்துக்கெல்லாம் ஜெய ததயம் அவதாரோ ஜெயதிதே, எல்லாத்துக்கும் ஜெயம் உண்டாகட்டும், ஜெய ஜெய சொல்லி இங்க வந்து பட்டதிரி ஜெயகோஷம் பண்றா.
द्विजरुषाकृकलासवपुर्धरं नृगनृपं त्रिदिवालयमापयन् निजजने द्विजभक्तिमनुत्तमाम् उपदिशन् पवनेश्वर पाहि माम्.
இங்க திஜருஷா கிருகலாச வபுர்தரம் நிருகநிருத்திம் திரிதிவாலய மாபயன். ஒரு நிருகன் சொல்லி ஒரு ராஜாவோட கதை. அந்த நிருகன் சொல்லப்பட்ட ராஜா என்ன பண்றான்னா பசுக்களை எல்லாம் பிராமணனுக்கு தானம் பண்ணிட்டு இருக்கான். ஓகே, நிறைய பிராமணனுக்கு பசு கண்ணுக்குட்டியெல்லாம் தானம் பண்ணி கொடுக்குறான். ஒரு என்ன இப்படி தானம் பண்ணிட்டு இருக்கிறத ஒரு பிராமணன் ஒரு பசுவையும் கண்ணுக்குட்டியும் வாங்கிட்டு போறான். வாங்கிட்டு போகிறது என்ன ஆகுது, அவன் ஆத்துக்கு போன பின்ன கொஞ்ச நேரத்தில் அந்த பசு இருக்கே அது திருப்பி இந்த ராஜாவோடைய இடத்துக்கு வந்து விடுறது, நிருகனோட இடத்துக்கே திரும்பி வந்து விடுறது. அது ராஜாக்கு தெரியாது, தானம் கொடுத்த பசுன்னு தெரியாது பாவம். அதனால அவன் என்ன பண்றான், அடுத்தடுத்த பிராமணனுக்கு கொடுக்கணுமே, அந்த பசுவை இன்னொரு பிராமணா வந்து நிற்கிறான். அவனுக்கு அந்த போய் வந்த பசு இருந்ததே அதை தானமாக கொடுத்து விடுறான். ஸோ அதை தெரிஞ்சு விடுறது, இந்த ஃபர்ஸ்ட் வாங்கின பிராமணனுக்கு அந்த பசு காண்டே தெரிஞ்சு விடுறது, இந்த ராஜாட்ட வந்திருக்கு அவனை இன்னொரு ஆளுக்கு கொடுத்து விட்டான்னு சொல்லி தெரிஞ்சு விட்டான். அவன் என்ன பண்றான்னா கோபத்துல இந்த ராஜாவை சபிச்சு விடுறான். என்னவா சபிக்கிறான், வந்து ஓனான்னு சொல்றான் இல்லையா, ஓந்து ஓந்து சொல்றோம் இல்லையா, ஓந்துன்னு அந்த செமேலியன் கலர் மாறும் பாருங்கோ, அதுக்குதான் ஓந்து சொல்லுவா, ஓனான்னு சொல்லுவா. ஸோ அந்த செமேலியனா நீ மாறி விடு சொல்லி அந்த Nriga சொல்லப்பட்ட நிருப்பான ராஜா, அந்த ராஜாவுக்கு சாபத்தை கொடுத்துடுறான். ஸோ இங்க என்ன பண்றா, த்விஜருஷா, த்விஜனா பிராமணனோட கோபத்தால குருக்கலாச வபுர்தரம் Nriga நிருபம், அந்த நிருகன் சொல்லப்பட்ட ராஜா திரிதிவாலய மாப்பயன், அவனுக்கு சாபம் கிடைச்சு விடுறது. ஆனா கண்ணன் வந்து அவனுக்கு சொர்க்கத்தை கொடுக்குறாளாம். நிஜஜனே த்விஜ பக்தி மனுத்தமாம் உபதிஷன் பவனேஸ்வர பாகிமாம். ஸோ பிராமணனோட சாபத்தால ஓனானா இருந்த அந்த நிருகராஜாவுக்கு பகவான் சொர்க்கத்தை கொடுத்து சொர்க்கத்தை அனுப்பி வைக்கிறா. அதே மாதிரி உன்னோட ஜனங்களுக்கு பிராமணாளுக்கெல்லாம் பக்தியை காட்டணும்னு சொல்லி நீ உபதேசம் பண்ணினா இல்லையா குருவாயூரப்பா. எல்லாருக்கும் பகவான் உபதேசமும் பண்றாளாம். அந்த மாதிரி பவனபுரத்தில் இருக்கப்பட்ட குருவாயூரப்பா பாஹிமாம், என்னை நீ காப்பாத்து, என்னோட வியாதியிலேருந்து என்னை காப்பாத்து சொல்லி இங்கே பட்டதிரி கேட்டுக்கிறா.
नारायण अखिल गुरो भगवन्नमस्ते। सर्वत्र गोविन्दनाम सङ्कीर्तनं। गोविन्दा गोविन्दा।